இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ எடுத்தாங்க. அந்த வீடியோ வந்து சாம் போடக்கூடாதுன்னு செம்மையாக திட்டினார். அதில் ரொம்ப நான் அழுதுட்டேன். ஏன்னா இன்றைக்கி மத்தியானம் எனக்கு ரொம்ப உடம்பு சரியாமல் ஆயிடுச்சு. என்ன ஆச்சுன்னா, சரி நான் வந்து டெய்லரிங் கிளாஸ் போயிட்டேன். போயிட்டு உட்காந்துட்டு நல்லா ரெடி ஆகிட்டு தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு போயிட்டேன். ஆனால் முந்தா நேரத்தே எனக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லை. மாத்திரை சாப்பிட்ட உடனே எனக்கு வந்து ஒரே லூஸ் மோஷனாக தான் இருந்துச்சு. முந்தா நேற்று ரொம்ப உடம்பு சரியாமல் வயிறு வலி நெஞ்சு வலி இருந்துச்சு. ஒரு நாள் கேப்பு விட்டு டேப்லெட் போட்டேன். அன்றைக்கி வந்து ஒரு ஏழு மாத்திரை அது மாதிரி போட்டிருப்பேன். நேற்று கொஞ்சம் ரெண்டு மாத்திரை போட்டேன். இன்றைக்கும் அதே மாதிரி ஆறு மாத்திரை கிட்ட போட்டாச்சு. ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிச்சு. நெஞ்சு வலிக்க ஆரம்பிச்சிச்சு பயங்கரமாக. எனக்கு நெஞ்சு வலி இந்த சைடு பயங்கர வலி, என்னால் தாங்கவே முடியல. லெஃப்ட் சைடு என்னடா இப்படி நெஞ்சு வலிக்குதுன்ட்டு அப்புறமா டெய்லரிங் கிளாஸில் ஒரு தங்கச்சி இருக்காங்க. அந்த தங்கச்சியை கூப்பிட்டுட்டு நான் கேட்டேன், இது மாதிரி ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போறியாமான்ட்டு. நான் சாமுக்கு ஃபோன் அடித்தேன். சாமுடைய வண்டி ஃபுல்லாக ரிப்பேர் ஆயிடுச்சு. இன்றைக்கி வேலைக்கே போகல. நமக்கு அந்த வ வண்டியை வச்சு தான் பொழைப்பு. வண்டி வந்து ரொம்ப ரிப்பேர் ஆயிடுச்சு போல், ரிப்பேர் பண்ண முடியாது, ஒரு வாரம் ஆகும்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்ணனே தெரியல. சாம் இப்போ என் கூட இல்லை. இப்போ மணி ஆறு ஆகுது. அதுக்கப்புறமா அந்த தங்கச்சியை நான் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டு செக்கப் பண்ணால் ரொம்ப high pressure, one eighty four, கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ஃபோர் இருந்துச்சு. சரி ரெண்டாவது வாட்டியும் செக் பண்ணலான்னு பார்த்தா மேலே ஒன் ஃபார்ட்டி எயிட், கீழே ஒன் not five இருந்துச்சு. இப்படியே ப்ரெஷர் அதிகமாகவே இருந்துச்சு பயங்கரமாக. என்னால் தாங்கவே முடியல. எங்கள் அத்தை சொல்லிட்டாங்க, வீட்டில் போய் ரெஸ்ட் எடு, அப்புறமா ராகவன் வண்டி ரெடி பண்ண பிறகு நீ கிளம்பி போ அப்படி சொல்லிட்டாங்க. நான் வந்துட்டு நான் போகும்போதே ஹாஸ்பிட்டல் போகும்போதே பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நம்ம டெய்லரிங் கிளாஸ் போயிட்டு ஏதாவது கற்றுக்கிட்டு நம்மளுக்கு தேவையான ட்ரெஸ் நம்ம தச்சிக்கலாம், ட்ரெஸ்ஸு விற்கிற விலையில நம்மளால் வாங்க முடியல தான் நம்ம வந்து ஏதோ ஒரு கோர்ஸ் கவர்மெண்ட்டில் தராங்க, அதை போய் படிக்கலாம், கொஞ்சம் சர்டிஃபிகேட் கிடைக்கும், அது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம போனால் ரொம்ப உடம்பு எனக்கு செட்டே ஆகலை. நம்ம எது பண்ணாலுமே இப்படி ஃபெயிலியர் ஆகுதேன்ட்டு ஒரு மனம் வருத்தம் ரொம்ப அதிகமாகிடுச்சு. அப்புறமா அங்கேருந்து நடந்து வந்துட்டு இருக்கும்போது வசனம் பார்த்தேன், தேவரீர் செய்ய நினைத்தது தடைப்படாதுன்ட்டு, கர்த்தர் நன்மை நன்மையானதை தருவார்னு இப்போ வசனம் வருது. அப்புறமா ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இன்னுமே பெட்டில் தான் இருக்கிறேன், எந்திக்கவே இல்லை. இன்னும் சாம் வரல, வண்டியும் ரெடி பண்ணவே இல்லை. இன்றைக்கி டே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமாக போச்சு. ஆனால் அந்த சிச்சையெல்லாம் ஏசப்பா நம்மளை வந்து சிச்சிக்கும் போது நமக்கு ஏதோ ஒன்று அதில் வந்து இருக்க போகுதுன்னு நினச்சிட்டு நான் அப்படியே போகிறோம். இன்னுமே இந்த ரைட் சைடு வயிறு வலி தாங்க முடியல. டேப்லெட் ரொம்ப அதிகமாக போடுறதுனால உடம்பு செட்டே ஆகலை, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. சரி நான் இதை வந்து ஷேர் பண்ணால் உங்கள் கமெண்டெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்கும். அந்த மெசேஜெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக கிடைக்கும். சரி நமக்கு இவ்வளோ பேர் ஆதரவாக இருக்காங்கன்ட்டு. இன்னும் சாம் வரல, வண்டி ரெடி ஆகலை, என்ன பண்ண போகிறாருன்னு எனக்கும் தெரில. இதுக்கு மேலே அப்படியே பார்க்க வேண்டியதுதான். இன்றைக்கி வந்து டே பார்த்திங்கன்னா இவ்வளோ மோசமாக போச்சு எங்களுக்கு. ஏதோ ஒன்று நல்லதுக்கு ஏதோ ஏசப்பா வைக்கிறாருன்னு அப்படியே தைரியமாக இருக்கிறோம். ரொம்ப உடம்பு சரியில்லை.